நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தென்காசியை அடுத்துள்ள குத்துக்கல் வலசை கிராமத்தில் குடியரசு தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு குத்துக்கல் வலசை ஊராட்சி ஒன்றிய தலைவர் சத்யராஜ் தலைமை தாங்கினார். இக்கூட்டத்தில் தென்காசி வேளாண்மை அலுவலர் முகுந்தா தேவி, ஊராட்சி ஒன்றிய சமூக நலம் விரிவாக்க அலுவலர் ஜெயமேரி, தென்காசி ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் மற்றும் ஒன்றிய செயலாளர் அழகு சுந்தரம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் சண்முக சுந்தரம், ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்கள் அம்பிகா, கண்ணன், இசக்கி தேவி, கலைச்செல்வி, சங்கரம்பாள், மைதீன் பாத்து, சந்திரா, சரவணன், மல்லிகா, கருப்பசாமி, சுப்பையா மற்றும் ஊராட்சி செயலர் சமுத்திரம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கிராம சபை கூட்டத்தில் ஏராளமான பெண்கள் மற்றும் ஊர் முக முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அதில் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் செய்யப்பட வேண்டிய வேலைகள் குறித்து கருத்து கேட்பு நடத்தப்பட்டது. பெரும்பாலானோர் குடிதண்ணீர் மற்றும் வாறுகால் வசதி கேட்டனர். அது குறித்து கருத்து தெரிவித்த தலைவர் சத்யராஜ், தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு தெருவிற்கும் ஒரு இடத்தில் தட்டுப்பாடு இல்லாத குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றும், விரைவில் அதன் பணிகள் ஆரம்பிக்கப்படுவதாக தெரிவித்த அவர், தங்கள் பகுதிகளில் என்ன தேவை என்பதை மனு எழுதி கொடுங்கள், தங்களின் கோரிக்கைகளை மாவட்ட நிர்வாகத்திற்கு அனுப்பி அதற்கான தீர்வுகளை நிறைவேற்றி தருகிறேன் என்று தெரிவித்தார். தென்காசி நகரத்தின் வளர்ச்சியில் முக்கிய பகுதியாக நமது ஊராட்சி பகுதி இருப்பதால் நமது ஊராட்சி பகுதிகள் தூய்மையாக இருக்க ஊராட்சிக்கு ஒத்துழைப்பு தாருங்கள் என்றும், கண்ட இடங்களில் குப்பைகளை கொட்டாதீர்கள் என்றும், சுத்தமாகவும் தூய்மையாகவும் நகரமாக இருக்க அனைவரும் இணைந்து செயல்படுவோம் என கேட்டுக்கொண்டார். கிராம சபை கூட்டம் இனிதே நிறைவடைந்தது. இறுதியில் ஊராட்சி செயலர் நன்றி கூறினார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர்ஷா.